பிரபல ஆங்கில செய்தித்தாளுடைய ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டல், எங்க தலைவர் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு, வரீங்களா அப்படின்னா, உங்க தலைவருக்கு விருப்பம் இருந்தா நீங்க வாங்க, நான் கேபின்ல இருப்பேன்னு அவரு சொல்லுவோம். எங்க தலைவர் அங்க வந்தா லத்தி சார்ஜ் நடக்கும், பரவாயில்லையா அப்படின்னா என்னன்னா, ஆனா இது வேணுக்குனவே பெர்மிஷன் கேட்காமலே கேட்டதா இழுக்கிறது, வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போறது, நிதியை கொடுக்காம இழுக்கிறது, அப்புறம் அவங்கள இங்க கூட்டு வர்றது, வேணுங்கனே கெட்ட பேரா எடுக்கிறது. ஏன்னா இப்போ ஒரு நெரேட்டிவ் வேணும். ஒண்ணு விஜய் திட்டி பேசு, இல்ல பாசிட்டிவா பேசு, ஆனா விஜய் பத்தி பேசு. இந்த நெரேட்டிவ் இதுக்கு முன்னாடி யார் பண்ணியிருக்காங்கன்னா மோடி பண்ணியிருக்காரு. பேருக்கு வேணா டிவிகேல ஆப்ல போய் மெம்பர் ஆயிட்டு வரலாம். நான்லாம் டிவிகே மெம்பர்,
ம் ஆ
சீரியஸா தான். இவரா இதுல இருந்து வெளியில வர்றதுன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல.
ஏன் கெட் அவுட் புஷிங்கிறது ட்ரெண்ட் ஆச்சு?
இவரெல்லாம் உள்ள கட்சிக்குள்ள கொண்டு வரணும், ஒரு பதவி கொடுக்கணும், இவரெல்லாம் நல்லா பேசுறாரு, அவர் நம்ம கட்சிக்காக வழக்கெல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு புசிக்கு எதிராக திரும்புறாங்க. ஏன் புசிக்கு எதிராக திரும்புறாங்கன்னா, தவெகவின் அடுத்த பொதுச் செயலாளர் aadhav arjuna என தகவல்.
ஆமா ஆமா,
அப்ப இங்க இருந்து வர்றதுதான். இந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையுமே டைரக்டா நியமனம் பண்ணது புசி. அது தனியா அமௌண்ட் செட்டில்மெண்ட் இதெல்லாம் வாங்கி இதெல்லாமே பண்றது பல லட்சங்கள்.
அது பல லட்சங்கள் எல்லாம் சொல்றாங்க.
சென்னையில இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை கருத்தியலா தெரியலன்னா உடனே அவனை அபியூஸ் பண்ணு, அவனை வந்து என்ன ஹேண்டில் வேணாலும் பண்ணு, ஹனி டிராப்பிங் ரேஞ்சுக்கு இறங்குறாங்க. ஹனி டிராப்பிங்னா ஒரு மாவட்ட செயலாளர் ஓப்பனா ஹனி டிராப்பிங் பண்ணிருக்காரு.
கட்சிக்குள்ள வந்து ஒரு அதிருப்தி உருவாகி இருக்குது என்பது தெரியுது. பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம். இப்ப நான் ஒரு டிவிக்கு குடும்பத்தோட பேசினேன். அது மேல இருந்து கீழே வரைக்கும் சின்ன குழந்தைகள் வரைக்கும் விஜய்ன்னு இருக்கிறாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், விஜய் இந்த மாதிரி பொதுக்கூட்டமும் மாநாடு நடத்தினா நீங்க போவீங்களா அப்படின்னா, போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
பயம்.
பயம், யாராவது இறந்து போயிடுவோம் அப்படிங்கிறவருக்கு பயம் வந்திருக்குது. ஆனாலும் விஜய் ரசிகர்கள் ஆதரவாளருங்கிற ஒரு மனநிலையும் இருக்குது. இவ்வளோ டேமேஜுக்கு பின்னாடி விஜய் வந்து வெளியே வரல, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தாரு. இவ்வளோ அவங்க ஆதரவாளர்கள் யாரும் பேச வரல, 16 நாள் கழிச்சு தான் பேசுவோம்னு ஆதரவெல்லாம் சொன்னாரு. இவ்வளோ டேமேஜுக்கு பின்னாடியும் இவங்க ஏதோ ஒண்ணு சகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, ஏதோ நடந்துரும், நல்லது நடந்துரும், விஜய் வந்து ஏதோ செஞ்சிருவாரு, அவர் வந்து அமைதியா இருக்கிறாருன்னா அமைதியா இல்ல, உள்ள ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாரு, இப்படி நம்புறாங்களே, இதை எப்படி பார்க்கறீங்க?
இது நம்புறாங்க இல்ல, நம்ப வைக்கப்படுதுன்னு சொல்லலாம். நம்ப வைக்கப்படுது. விஜய் வந்தா கூட்டம் வரும் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் நம்ப வைக்கப்பட்டிருக்குல்ல. ஆனா அது இல்லைன்னு உடைக்க வேண்டிய இடத்துல நம்மள மாதிரி ஆளுங்க இருக்காங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு Mahabalipuram த்துல எந்த அணிலும் காணுமே, எப்படி சத்தம் இல்லாம வந்துட்டு போனாங்க. இப்படி பல உதாரணங்கள் நம்மளால சொல்ல முடியும். பல கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு, சத்தம் இல்லாம போயிட்டு வந்திருக்காரு, பல ஷூட்டிங் போயிட்டு வந்திருக்காரு. பிரபல ஆங்கில செய்தித்தாளுடைய ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டல், எங்க தலைவர் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு, வரீங்களா அப்படின்னா, உங்க தலைவருக்கு விருப்பம் இருந்தா நீங்க வாங்க, நான் கேபின்ல இருப்பேன்னு அவரு சொல்லுவோம். எங்க தலைவர் அங்க வந்தா லத்தி சார்ஜ் நடக்கும், பரவாயில்லையா அப்படின்னா என்னன்னா, எங்க தலைவர் வந்தா கூட்டம் வரும், வந்துருச்சுன்னா அதை கட்டுப்படுத்த முடியாது, லத்தி சார்ஜ் வரும், ஒரு மிரட்டல். உடனே அவரு எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்க வரணும்னு மிரட்டல். ஆனா அப்படி இல்ல, அந்த மாதிரி நெரட்டிவ்லாம் யாரும் கிடையாது. அண்ணாக்கு வராத கூட்டமா உங்களுக்கு வரப்போகுது.
அண்ணா செய்யாத அரசியல் நீங்க செஞ்சிட்டீங்க, அது சும்மா ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க. அதை உடைக்க வேண்டிய இடத்துல நிறைய பேர் இருக்கணும். இப்ப அண்ணா வந்து ஒரு ஹிஸ்டரியில ஒரு கூட்டத்துல ஒரு நாள்ல 27 இடங்கள்ல பேசுவாராம். ஒரு மாசத்துல 142 இடத்துல கூட்டம் நடத்துவாராம். அப்ப அவருடைய ஓட்டம் எவ்வளவு வேகம். நீ ஒட்டு மொத்தமா கட்சி தொடங்கி 1.5 வருஷத்துல 27 முறை தான் வெளியவே வந்திருக்க. அவர் ஒரு நாளைக்கே 27 முறை, அதுவும் ஒரு இடத்துல பேசணும் இன்னொரு இடத்துல பேச மாட்டாராம். 6:30க்கு ஒண்ணு, 7 மணிக்கு ஒண்ணு, 7:45க்கு ஒண்ணு, 8:30க்கு ஒண்ணு, இப்படி விடிய விடிய பேசக்கூடிய ஆளு. நீ வந்து காலையில வண்டியை எடுத்து ஆரம்பிச்சு 12:30 வரைக்கும் ஷோ காட்டிட்டு வந்து பேசுற ஆளு. அப்ப இந்த நெரேட்டிவ் செட் பண்ணப்படுதா, நம்ப வைக்கப்படுதா, கொடுக்க?
ஒரு ஹைப்பை வந்து இவங்களே கொடுத்து கொடுத்து உருவாக்குறாங்க.
இப்ப இதுல இருந்து நமக்கு தெரியுது நம்ப வைக்கப்படுது, அவ்வளவுதான். இந்த நெரேட்டிவ் நீங்க எவ்வளவு நாள் காப்பாத்த முடியும்? சீமான் வந்து சொல்றாரு, ஏன்பா நீ பாதிக்கப்பட்டவங்களை வீட்டுக்கு கூப்பிடுறியே, நாளைக்கு ஓட்டு போட மிஷின் தூக்கிட்டு வீட்டுக்கு வருவியான்னு கேக்குற. நம்ம அவ்வளோலாம் போக வேணாம். தொகுதி பிரச்சாரத்துக்கு என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொரு தொகுதியும் 234 தொகுதியும் வீட்டுக்கு கூப்பிடுவீங்களோ? லைன்ல வாங்க ஓட்டு கேட்கணும் லைன்ல வாங்கன்னுவீங்களோ? அப்ப மாட்டுவீங்கல்ல? இல்ல அப்பயும் நிர்வாகிகள் அனுப்பிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்தா மாட்டுவீங்கல்ல? இல்ல மாவட்ட மாவட்ட வாரியா பொதுக்கூட்டம் நடத்துவீங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், இல்ல கமலஹாசனுக்குலாம் ரொம்ப அந்த நேரத்துல கால் அடிபட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல கூட எல்லா தொகுதியும் கவர் பண்ணாரு. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா இருந்து அவருமே முதலமைச்சர் வேட்பாளருக்கு முன்னாடி அவருமே எல்லா தொகுதியும் கவர் பண்றாரு, நடந்து போனாரு, எல்லாருமே கவர் பண்றாங்க.
நடந்து போனாரு.
நீ அரசியலுக்கு வந்துட்டீங்க, இனியும் நான் செலிபிரிட்டி, என் மேல பாய்வாங்க, ஏறுவாங்க, கூட்டம் சேரும், அதெல்லாமே அதெல்லாம் நடக்காது. எவ்வளவு நாளைக்கு பார்ப்பாங்க? வந்த நாலாவது நாள் விஜய்னு போயிட்டு வாங்க, விஜய் அப்படின்ட்டு போயிருவாங்க, அவ்வளவுதான்.
Mahabalipuram த்தில் வைத்து விஜய் கரூர் மக்களை சந்திச்சாரு. இந்த செய்தியை தான் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனா Mahabalipuram சம்பந்தப்பட்ட பல்வேறு செய்திகள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது.
ஒரு 20 நாள் ஆச்சுன்னா விஜய்ட்டு போயிருவாங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த பீம் அந்த அந்த அப்படி போயிடக்கூடாது. இவர் வந்து ஒரு பொக்கிஷம், கவர்ச்சி, அதை வந்து மெயின்டைன் பண்ணும்.
கவர்ச்சி,
அப்படின்னா விஜய் சாதாரண விஜய் அப்படி அந்த நெரேட்டிவை வந்து பாக்குறதுக்காகத்தான் இவங்க வந்து இதை நம்ப வைக்கப்படுது.
விஜய் பார்த்துட்டோம், விஜய் பார்த்துட்டோம், விஜய் பார்த்துட்டோம்,
இவர் வந்துட்டா மாறிடும் மாறிடும் மாறிடும். இவர் ஏதாவது ஒரு படத்துல ஊழலை ஒழிக்கிற மாதிரி சீன் இருக்கா? என்ன வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கினா ஊழல் ஒழிஞ்சிருமா? தமிழன் படத்துல மாதிரி. இந்த சம்பவத்தை ஒரு 3 நாள்ல முடிச்சிருக்கலாம். ஏன் இவ்வளவு நாளா ஒரு ஜவ்வா இழுக்கிறாங்க? எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் ரொம்ப கிளவரா, ஐயோ இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ, டக்குன்னு கவர் பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு போய் முடிச்சு அடுத்தடுத்து விஜய் போய் பார்க்க வைக்கிறது.
பயங்கரமா நெகட்டிவா தானே ஆகும் இது இல்லையா?
ஆமா, டக்கு டக்கு. ஆனா இது வேணுக்குனவே பெர்மிஷன் கேட்காமலே கேட்டதா இழுக்கிறது, வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போறது, நிதியை கொடுக்காம இழுக்கிறது, அப்புறம் அவங்கள இங்க கூட்டு வர்றது, வேணுக்குனே கெட்ட பேரா எடுக்கிறது. ஏன்னா இப்போ ஒரு நெரேட்டிவ் வேணும். ஒண்ணு விஜய் திட்டி பேசு, இல்ல பாசிட்டிவா பேசு, ஆனா விஜய் பத்தி பேசு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
இப்ப இந்த ஒரு மாசமா தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா ஊடகங்களும் பேசினது என்ன? விஜய் விஜய் ஒண்ணு திட்டி இல்ல நெகட்டிவ், ஆனா விஜய் பத்தி பேசு.
விஜய் விஜய் விஜய்
அந்த நெரேட்டிவ், இந்த நெரேட்டிவ் இதுக்கு முன்னாடி யார் பண்ணியிருக்காங்கன்னா மோடி பண்ணியிருக்காரு. அத்வானியை காலி பண்ணி PM போஸ்ட்டுக்கு PM கேண்டிடேட்டா வராரு. அவர் என்ன பண்றாருன்னா ஃபர்ஸ்ட் பயங்கரமான நெகட்டிவ், அவர் வந்து குஜராத்ல எவ்வளவு பெரிய கலவரம் ஏற்பட்டுச்சு தெரியுமா, அவர் ரத்தக்கரை படிந்தவர் அப்படின்னு பயங்கரமான ஒரு நெரேட்டிவ் நாடு முழுவதும் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆச்சு. இப்ப மோடியோட பேர் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு எல்லாருக்கும். இப்ப அந்த நெரேட்டிவ் உடைக்கணும். பேர் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா போதும். அடுத்து உடைக்கிறது என்ன செய்யறாங்கன்னா, மோடி வந்தா குஜராத் மாதிரி மாத்திருவாரு, இந்தியா வல்லரசு ஆயிடும், கருப்பு பணம் ஒளிஞ்சிரும், சுவிஸ் பேங்க்ல இருக்க எல்லாமே இது இங்க வந்துரும், குஜராத்ல இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப் வந்து சைனாவுல இருக்கான், சைனாவே இங்க பார்த்தா காப்பி அடிச்சாங்களாம், குஜராத்ல ஒரு பெரிய சிட்டி இருக்கான், அதுல என்னென்னமோ இருக்கான், அப்படி இப்படி.
இந்தியா வல்லரசாக்கிடுவாரு. ஏன் நம்ம சீமான் பேசினார்ல, 1,00,000 கோடியை வந்து உலக வங்கியில போட்டு வச்சிருக்கிறாரு, ரிசர்வ்ல வச்சிருக்கிறாரு, அது என்னன்னு கூட தெரியும்.
ஆமா ஆமா, சீமானை நம்ப வச்சிருக்காங்க. அப்ப இப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண உடனே என்ன ஆயிடுச்சு, இவர் பண்ண 2000 இவரோட ஆட்சியில அந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் செத்தாங்க இல்லையா, அது எல்லாமே மறைக்கப்படுது. ஆனா இவங்க பரப்புன ஃபேக் நெரேட்டிவ் எல்லாமே செட் ஆகுது. இப்ப எல்லாமே ஃபேக் நெரேட்டிவ் செட் ஆயிட்டு இருக்கு. 41 மரணங்கள் பத்தி விஜய் மீது ஒரு ஃபேக் ஒரு அலிகேஷன் போயிட்டு இருக்கு. நாளைக்கு விஜய் வந்தா ஊழல் ஒளிஞ்சிரும், விஜய் வந்தா பெண்கள் பாதுகாப்பு கிடைச்சிரும், விஜய் வந்தா எல்லாமே மாறிடும் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் ஆகும். அதை செட் பண்றதுக்காக தான் இவங்க இப்போவே இந்த வேலையெல்லாம் பண்றது. முதல்ல விஜயோட பேரை எல்லா இடத்துலயும் போய் சேர்க்கணும், எப்படியாவது போய் சேர்த்துடணும். அதுக்கப்புறமா விஜய் பத்தி நம்ம பாசிட்டிவா சொன்னா ஈஸியா ரீச் ஆயிரும். அந்த ஸ்ட்ராட்டஜியை இங்க பண்றது ஜான், மோடிக்கு பண்ணது பிகே. இதுதான் அவங்க ரொம்ப தெளிவா பண்றாங்க.
அவர் குரு அங்க செஞ்சாரு, சிஷியர் இங்க செய்யறாரு.
சிசியர் இங்க செய்யறாரு.
இப்ப இவ்வளவு நெகட்டிவா இருக்குல்ல. இப்ப நீங்க மோடியோடைய காலகட்டங்கிறது வந்து சோசியல் மீடியா உருவான காலம். அவர் சோசியல் மீடியா வரும்போது பாசிட்டிவ் நெரேட்டிவ்ங்கிறது போய் சேர்ந்துருச்சு. அதுக்கு முன்னாடி பத்திரிகைகள்ல தொலைக்காட்சிகள்ல நெகட்டிவ் இருந்தது. இப்போ சோசியல் மீடியான்னு ஒன்று வருது, புதிய தலைமுறை ஒன்று வருது, இதெல்லாம் ஆமான்னு நம்பி போயிட்டாங்கல்ல. இப்ப இன்னைக்கு இருக்கிற தலைமுறையும் அப்படி நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நம்புவாங்கன்றதை தாண்டி இப்ப தாவேக்காக்குள்ளே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க,
ஆமா, அவங்க கட்சிக்காரங்களை திட்டுறாங்களே.
ஆமா, அப்ப இருந்த சோசியல் மீடியா காலம் வந்து வேறதான். வாட்ஸ்அப் வந்த செய்தியெல்லாம் நம்புவோம்.
ஆமா.
இப்ப என்னன்னா ஒண்ணு வந்தாலும் யோசிக்க ஆரம்பிச்சிடறான். முன்னாடி இருந்த ஊடகங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு செய்தி வெளியா இருந்துச்சுன்னா, ஐயோ பாரியா டீ கடையிலே பேசிப்பாங்க, ஐயோ செய்தித்தாள்லயே வந்திருக்கியான்னு. இப்ப வந்துருச்சுன்னா ஏ அது அந்த ஊடகம் தானே, அவர் ஓனர் அவர் தானே, அப்படி போய் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டான் இல்லையா. இப்ப என்னன்னா விஜய் மேலேயே நேரடியா தாக்குதலை உண்டாக்க ஆரம்பிச்சிட்டாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ். இங்க ரெண்டு மாஃபியா இருக்கு. ஒரு மாஃபியா வந்து ஆன்லைன், எந்த பொறுப்புலையும் இருக்க மாட்டாங்க. பேருக்கு வேணா டிவிகேல ஆப்ல போய் மெம்பர் ஆயிட்டு வரலாம். நான்லாம் டிவிகே மெம்பர், சீரியஸா தான். ஏன் தெரியுங்களா? இந்த my TVK app உள்ள என்னென்ன இருக்குன்னு செக் பண்ணலான்னு உள்ள போனேன். ஃபர்ஸ்ட் ஃபோன் நம்பர் கேட்டுச்சு, அப்புறம் ஓட்டர் ஐடி கேட்டுச்சு, கொடுத்துட்டேன். சரிட்டு நான் உள்ள போயிட்டா அவ்வளவுதான், சேர்ந்துட்டீங்கன்றான். சரி, இப்ப ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னா, உள்ள சேர்ந்துட்டீங்கன்னா எனக்கு இந்த உறுப்பினர் பதிவு வேண்டாம், என்னை நீக்குங்கன்ற ஆப்ஷனே கிடையாது.
அவ்வளவுதான், ஜென்மத்துக்கும்.
ஒன்ஸ் தலைவா பட டைலாக் தான் இது, ஒரு வழி பாதை, ஒண்ணு காக்கும், ரெண்டாவது உள்ளே சேர்த்து, அவ்வளவுதான். அப்ப நான் தெரியாம ஐயோ எப்படா இதுல இருந்து வெளியில வர்றதுன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இதை இயக்குறது யாருன்னா ஆதவ். ஆதவோடைய பக்கபலமா இருக்கிறது சோனியா அருண்குமார். இவங்க இது வந்து ஆஃப்லைன். இந்த ஆஃப்லைன் மாஃபியா யாருன்னா புசி. புசி கீழே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள். இந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையுமே டைரக்டா நியமனம் பண்ணது புசி. அது தனியா அமௌண்ட் செட்டில்மெண்ட் இதெல்லாம் வாங்கி இதெல்லாமே பண்றது பல லட்சங்கள்.
அது பல லட்சங்கள் எல்லாம் சொல்றாங்க.
சென்னையில இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு தனியா. இது ஒரு மாஃபியா. இப்ப சோனியா அருண்குமார் வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இப்ராஹிம் ராவுத்தர் இப்ராஹிம் கைக்குள்ள போட்டு இவரெல்லாம் உள்ள கட்சிக்குள்ள கொண்டு வரணும், ஒரு பதவி கொடுக்கணும், இவரெல்லாம் நல்லா பேசுறாரு, அவர் நம்ம கட்சிக்காக வழக்கெல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு புசிக்கு எதிராக திரும்புறாங்க. ஏன் புசிக்கு எதிராக திரும்புறாங்கன்னா
ஏன் கெட் அவுட் புசிங்கிறத ட்ரெண்ட் ஆச்சு?
அதான் ஏன், ஏன்னா இவங்க நியமிக்கிற ஆளை உள்ள வரணும்னா இவங்க காசு வாங்கிட்டாங்க. இப்ப புசிக்கு காசு வரலல்ல, என்ன மீறி கட்சிக்குள்ள வரக்கூடாது, நான் காசு வாங்குவேன்னு இவரு நிக்கிறாரு. இவங்க காசு வாங்கிட்டு இவங்களை உள்ள கொண்டு வர முடியல. ஏன்னா இவர் தான் உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கார், பொதுச் செயலாளர், இவர் தான் கையெழுத்து போடணும். அப்ப இவருக்கு எதிராக திரும்பணும், இவரை இந்த போஸ்டிங்ல இருந்து காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வார் ரூம் இயங்குது. அதனால ஒரு 3 நாள் முன்னாடி ஒரு ஸ்பேஸ் ஒண்ணு நடக்குது, அதுக்கு அத்தை தான் தலைமை. அதுல ஓப்பனா அடிக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் அடிக்கிறாங்க, புசி அடிக்கிறாங்க, ஜான் அடிக்கிறாங்க, பயங்கரமா அடிக்கிறாங்க. ஆனா ஒரு பேர் மட்டும் அதுல உச்சரிக்கவே இல்லை, அதுதான் aadhav arjuna. இதுல வந்து சிடிஆரும் இருக்காரு, அதான் aadhav arjuna. இந்த டீம் இருக்கு. இப்ப இந்த டீம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு செய்தி படிச்சு காட்டினேன், தவெகவின் அடுத்த பொதுச் செயலாளர் aadhav arjuna என தகவல்.
ஆமா ஆமா,
அப்ப இங்க இருந்து வர்றதுதான், இங்க இருந்து ஒரு நெரேட்டிவ் செட் ஆகுது.
புசியை தூக்கிட்டு ஆதவ் உட்காந்துட முடியுமா? அவ்வளவு கான்பிடன்ட் அவருக்கு இருக்குதா?
வாய்ப்பு இருக்கு. விஜய் என்ன ரொம்ப சிந்திக்கிற பர்சன் நினைக்கிறீங்களா? அவருக்கு சொல் புத்தி இருக்கா இல்ல சுய புத்தி இருக்காருன்னு நமக்கு தெரியாது. எப்பவுமே ஏதோ ஒருத்தரோட பேச்சை கேட்டு இயங்குறவர் தான். நீங்க ஆமா,
அவங்க அப்பாவையே புசி பேச்சை கேட்டு விளக்குனாருன்னு சொல்றாங்க. அவ்வளவு நம்பிக்கைக்குரியவர் வந்து அவ்வளவு ஈஸியா தூக்கிடுவாங்க.
இப்ப அவரை விட நம்பிக்கைக்குரிய பர்சன்ஸ் நிறைய பேர் உள்ள வந்துட்டாங்க. வரும்போதே ஒரு ஆயுதத்தோட வராங்க. இப்போ அருண்ராஜ் அவர் வரும்போதே ஒருவேளை உங்களுக்கு இடி ரைடி எல்லா ரைட்லாம் வந்துருச்சுன்னா அது எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு ஒரு பாயிண்டோட வராரு. இனிமே நான் எல்லா செலவுகளையும் நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு ஆதவ் வராரு. அடுத்ததா சிடிஆர், நான் தினமும் பத்திரிகையாளர் சந்திப்புலாம் நான் பாத்துக்கிறேன், அரசியல்ல நான் வந்து பழந்தின்னு கொட்டை போட்டவன் நான் பாத்துக்கிறேன்னு அவர் வராரு. புசிட்டையும் ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் இருக்கு, நான் ஃபீல்டு ஒர்க்கர். இந்த புசிட்ட இருக்க பாயிண்ட் மட்டும் வேற யார்ட்டையுமே இருக்காது.
நீங்க வந்து ஒரு நாளைக்கு இது வெயில் மழை இல்லைனாலும் ஒரு நாளைக்கு எத்தனை வீட்டை சந்திப்பீங்க? ஒரு 3 வீடு சந்திப்பீங்க. புஸ்ஸி ஒரு 10-15 வீடை சந்திச்சிருவாரு. ஏன்னா அவர் ஆரம்பத்துல இருந்தே ஃபீல்டு இருக்கார் இல்லையா? இந்த ஸ்கில் வந்து இங்க யார்ட்டையுமே இல்லை. ஆனா இவர் அந்த காசு வாங்குற அந்த மாவட்ட செயலாளர் பதவி காசு வாங்குற அந்த மாஃபியா இருக்குல்ல, அது இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அதனாலதான் இது ஓப்பனா சோசியல் மீடியாலேயே சண்டையாகுது. இப்ப சோனியா அருண்குமார் ஓப்பனாவே ட்வீட் போடுறாங்க, எத்தனை நாளைக்கு தான் யாரையும் சேர்க்காம கட்சி நடத்துவீங்க, எல்லாரையும் அரவணைச்சு போறதானே தலைவர் விரும்புவாரு அப்படின்னு ஓப்பனா ட்வீட் போடுறாங்க. இப்ப இங்க இருக்கிற டீம் சும்மா இருக்குமா? பொறுப்பு வாங்கி இருக்கிற டீம் இருக்குல்ல, இவன் என்ன பண்றான்னா, நீங்க யாரு கட்சிக்குள்ள எந்த பொறுப்புலையும் இல்ல அத்தை, எந்த பொறுப்புலையும் நீங்க யாரு முதல்ல தலைவருக்கு பொதுச் செயலாளருக்கு ஆணையிட, இல்ல தலைவருக்கு எடுத்து சொல்றதுக்கு நீங்க யாரு, நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க? இன்னொரு கட்சி, நான் கட்சிக்கு அப்பாற்பட்ட ராவுத்தர் இப்ராஹிமுக்கு வக்காலத்து வாங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? உங்களை மேடை ஏத்தி அழகு பார்த்தாச்சுல, அதை பத்தி பெருமையா பேச மாட்டீங்க, மாறா ஸ்பேஸ் போடுறீங்க, ஸ்பேஸ் போட்டு புசியை திட்டுறீங்க, ஜான திட்டுறீங்க, உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, கட்சியை அவப்பெயர் எடுத்துட்டு இருக்கீங்களேன்னு இவன் திரும்ப கேள்வி கேட்கறான். அப்ப இந்த வார் வந்து ஏதோ ஒரு ரூம்குள்ளெல்லாம் நடக்கல, பொது வெளியில ட்விட்டர்ல நடக்குது.
ரொம்ப பொது வெளியில நடக்குது. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குது அப்படின்னா, ஒரு கட்சிக்குள்ள இந்த முட்டல் மோதல் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப காலம் ஆகும். நமக்கு 2014-15 வரைக்கும் கூட பிஜேபிக்குள்ள சண்டை வரும்னு நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியாது.
அப்புறம் தான் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கு சண்டை வருது. அங்க யோகி டீம் ஒன்று இருக்குது, மோடி டீம் ஒன்று இருக்குது, அத்வானி டீம் ஒன்று இருக்குது, மோடி டீம், இப்படிலாம் வந்து பின்னாடி தான் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு நூற்றாண்டு பாரம்பரியம் இருக்குது. காங்கிரஸ் நமக்கு தெரியும், அது தெரிஞ்ச கதை. வேற எந்த கட்சியிலுமே ஜெயலலிதா சாகிற வரைக்கும் ஏடிஎம்கேக்குள்ள சண்டை சச்சரவுகள் வெளியே வராது.
வெளியே வராது.
டிஎம்கேல கூட ஓரளவு தெரியும், ஆனா ஏடிஎம்கேல வெளியே தெரியாது. ஆனா அதுவும் கூட வந்து அவங்களுடைய வாரிசு சண்டைங்கிற மாதிரி அது வந்தது. ஆனா டிவிக்கு ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. ஒரு வருஷத்துக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்றது பயங்கரமா இருக்குது.
நீங்க ஒண்ணு சொல்றீங்க, இப்ப இவ்வளவு கட்சியை உதாரணமா சொல்றோம், இதுக்குள்ள கோஷ்டி பூசல் இருந்தாலும் அந்த எத்தனை கோஷ்டி உருவானாலும் அந்த கோஷ்டியோட மைண்ட்ல ஒன்னே ஒண்ணு இருக்கும், கட்சிக்கு அவ பேர் வரக்கூடாது, அவன் கொண்டிருக்க கொள்கைக்கு அவ பேர் வரக்கூடாது. அவன் ஃபுல் அலிகேஷன்ஸ் எங்க வைப்பானா ஒரு நபர் மேல வைப்பான், கட்சியோட பேர் டேமேஜ் ஆயிடக்கூடாது. அந்த அளவுல அவன் ரொம்ப கான்சியஸா இருப்பான். ஒரு கட்டத்துக்கு மேல தலைமை என்ன முடிவு எடுத்தாலும் நான் கேட்கறன்ற அளவுக்கு வந்துருவான். இங்க அப்படி இல்லை, கட்சியாவது கிச்சியாவது விஜயாவது விஜயாவது போடுறா நாராடுறான்னு ஒருத்தர்ல சாதாரண துண்டன் 12 கோரிக்கை வைக்கிறான் விஜய்க்கு, இதெல்லாம் செய்ய நீ எல்லாம் என்ன தலைவர்னு வைக்கிறான். வச்சுட்டு கீழே அவனே சொல்றான், எப்படியும் இதையும் பார்க்க மாட்டீங்க, சும்மா நான் புலம்பி தள்ளுறேன், போட்டு தொலைகிறேன்னு அவனே போட்டுறான்.
உங்களுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தேஞ்சு போச்சு அப்படி ஒரு பதிவு ஒண்ணு பார்த்தேன். எப்படினாலும் சரி, நாங்கெல்லாம் வந்து ரொம்ப விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து ரொம்ப வேதனையில இருக்கிறோம், அவமானத்துல இருக்கிறோம், பதில் சொல்ல முடியல, எங்களை வந்து ஒரு மாசமா வந்து வச்சு செய்யறாங்க, பதில் சொல்ல முடியல, வெளியே தலை காட்ட முடியல, பழகுன நண்பர்களோட படம் பார்க்க போக முடியல, அவங்க கலாய்க்கிறாங்க, இப்படியான வேதனைகளும் வருது இல்ல?
ஆமா, அதான் நான் சொன்னேன்ல, முன்ன இருந்த வாட்ஸ்அப் மெசேஜை பரப்புற காலம் இல்லை இது. சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறானுங்க, தொடர்ச்சியா எதிர்கேள்விகள் வருது, இங்க ஒரு செயல்பாடுகள் இருக்கு, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு ஆமா, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பாக்குறான்.
ஆரம்பிக்கிறாங்க.
ஒருவேளை அவன் சொல்றது சரிதானே அப்படின்னு அவனை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறான். சில பேருக்கு கட்சிக்குள்ள வந்துட்டோம், கட்சியை விட்டு கொடுக்க கூடாதுன்னு முட்டு கொடுக்குற ஆளுங்க நிறைய பேர் இருக்கான். ஆனா சில பேருக்கு உண்மையிலே கோவம் வருது, இல்ல அறம்ல நிக்கணும், இது என்ன இப்படி நடக்குது அப்படின்னு அவன் சில பேர் கேள்வி ஓப்பனா கேட்க ஆரம்பிக்கிறான். ஒருத்தெல்லாம் போட்டு டெலீட் பண்றான். அண்ணா நீ மட்டும் வெளியில இருக்க ஆளுங்க பேச்சை கேட்டுட்டு, வெளியில இருக்க ஆளுங்கன்னா ஜானு, வெளியில இருக்க ஆளுங்க பேச்சை கேட்டுட்டு கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சென்னைக்கு கூட்டு வந்தனா அப்புறம் நானே உன் முதுகுல குத்த வேண்டி இருக்கும்னே அப்படின்றான். நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு ஓப்பனா அடிக்கிறான். அப்ப இது ரெண்டாவது ஒண்ணு இருக்கு, பொதுச் செயலாளரை பச்சையா திட்டுறான். பச்சையா திட்டிட்டு நீ எல்லாம் வெளியே போ, ஓடி போயிரு அப்படின்னு திட்டுறான். கட்சியோட பொதுச் செயலாளர், வேற கட்சியோட ஏதாவது ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படி யாராவது திட்டி நம்ம வரலாறுல கேள்விப்பட்டிருக்கோமா? ஒரு சாதாரண தொண்டர் கேள்விப்பட்டிருக்கோமா? அப்ப இது அவ்வளவு சர்வசாதாரணமா நடக்குது. இதெல்லாம் கட்சியோட இமேஜை டேமேஜ் பண்ணும். ரொம்ப சர்வசாதாரணமா பண்றான். அப்ப இவனுங்க இன்னும் இவங்க பழகவே இல்லை இந்த அரசியலை. பழகாம அதை சரிப்படுத்திக்காம பழியை எங்க போடுறான்னா, நீங்க தானே இவ்வளவு நாள் ஆட்சியில இருந்தீங்க, நீங்க தான் எங்களுக்கு அரசியல் சொல்லி கொடுத்துருக்கணுங்கிறான்.
சரி, பார்த்தேன் ஒரு வீடியோ பார்த்தேன்.
பழியை தூக்கி நம்ம மேல போடுறான். ஆமா,
எங்களை வந்து தற்கொலை நீங்க சொல்றீங்க, நீங்க தானே கத்துக் கொடுத்துருக்கணும் அப்படின்றாங்க.
அப்ப செந்தில்வேலு ஒரு நியாயமான கேட்டாரு, சரிப்பா நீ ரொம்ப நியாயமான கேள்விதான், 60 வருஷம் திராவிட கட்சிகள் ஆட்சி செஞ்சிச்சு, ஓகே, மனிதநேயமா உனக்கு கட்சிகள் சொல்லி தரணும், மனிதமும் உனக்கு சொல்லி தரணுமா என்ன? உங்க தலைவர் விஜய் படத்துல மனிதம் சொல்லி தரவே இல்லையா? உன் கீழே 1.5 வயசு குழந்தை செத்து கிடக்கு, நீ எப்படி தூக்கி போடாம தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகாம வீட்டுக்கு போவ? உனக்கு கர்ப்பிணி பெண் உன்னை போட்டு நசுக்கிறீங்க, அந்த பெண்ணை சேவ் பண்ணாம நீ எப்படி வீட்டுக்கு போவ அன்னைக்கு நைட்டு? ஒரு மஞ்சள் துண்டு ஆஸ்பத்திரியில இல்லையே. இது இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இது கேட்டா 3 டெம்ப்ளேட் வார்த்தையை வச்சிருப்பாங்க, கதறு கதறு ஓபி, அப்புறம் வந்து கொத்தடிமை. உண்மையிலேயே இதுல யார் கொத்தடிமையா இருக்கிறாங்கன்றது அவங்க கொஞ்ச நேரம் கண்ணை மூடி யோசிச்சா தெரிஞ்சிருவானுங்க.
இந்த நெகட்டிவிட்டி, இந்த விமர்சனங்கள் அவங்களே சொல்றாங்க, எங்களை வந்து 15 நாளா நீங்க கடுமையா அட்டாக் பண்ணிட்டாங்க, அவதூறு செஞ்சாங்க, அதெல்லாம் நாங்க வந்து நீதிமன்றத்தின் மூலமா முறியடிப்போம், இதெல்லாம் ஆதரவு பேசுனது. இவ்வளவு விமர்சனங்கள் வந்து கடந்ததுக்கு பிறகு டிவிக்குடைய கள நிலைமை என்ன? மக்கள் வந்து டிவிக்கு எப்படி பாக்குறாங்க, விஜய் எப்படி பார்க்கறாங்க?
இப்ப TVK தொண்டர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. அது 2 மாஃபியாவா பிரிஞ்சிருக்கு, வந்துருச்சு.
கட்சிக்குள்ள பெரிய அதிருப்தி வந்துருச்சு,
அது நம்ம பொய்லாம் சொல்ல வேணாம், பட்டவர்த்தனமா வெளியில தெரியுது. நீங்க நிர்வாகிகளுடைய போஸ்ட்ல போய் ரிப்ளைஸ்ல எல்லாம் பார்த்தா பட்டவர்த்தனமா வெளியில தெரியுது, தனித்தனியா நிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல ஒண்ணுமே இல்லாத ஆளுங்களும் நடுவுலயும் ஒரு பாட்டு நிக்குது. அது யாருன்னா பொருளாளர் வெங்கட்ராமன், ராஜ்மோகன், இப்படியான ஆளுங்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் வெளியே நிப்பாட்டி வச்சிருந்தாரு.
நம்ம இன்னைக்கு வெளியே விட்டுருந்தாங்க இன்னைக்கு வெங்கட்ராமன்லாம். ஆமா,
நான் தான் என் பொருளாளர், இருந்துட்டு போ, இருந்துட்டு போ, என்ன வேணாலும் இருந்துட்டு போ.
ஆரன் அடிச்சிட்டு இருக்கிறாரு உள்ள விடமாட்டேன்ற ஐடி கார்டு காட்டுன்றாங்க.
விஜய் லேட்டா வந்தா விட மாட்டாங்க, ஏன்னா பவுன்சருக்கு தெரியாது, அவன் காசு வாங்கிட்டு வந்து நின்னவன். அப்ப இந்த இடத்துல ஒரு வாலண்டியரை நிக்க வைக்கணும்னு கூட அவங்களுக்கு தெரியல. இதை வந்து கீழே அவங்க வந்து அடுத்த கட்ட ஒவ்வொரு நகரையுமே அவங்க என்ன சுவாரஸ்யமான ஒரு ஈவெண்டா கொண்டு போறாங்க. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் லுக்கு, ஒரு சின்ன பிட்டு டீசரு, அப்புறம் ஸ்னீக் பிக்கு, ட்ரெய்லரு, அப்புறம் சாங் ரிலீஸ், இப்படி படிப்படியான ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே, அந்த வலிமை அப்டேட் மாதிரி. அந்த மாதிரி விஜயோட அடுத்தடுத்த நிகழ்வுகளை இவங்க வந்து சுவாரஸ்யப்படுத்துறாங்க.
இப்ப ஜனநாயகன் படத்துக்கான ப்ரொமோஷன் இன்னில இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது அப்படிலாம் கூட அது விமர்சனமா வருது.
ஆமா ஆமா, ஒரு வெக்கக்கேடான விஷயம் என்ன தெரியுமா? அந்த YBM டிராவல்ஸ்ல அங்கிருந்து 41 குடும்பத்தை கூட்டு வராங்கல்ல, அந்த பஸ்ஸை அனுப்புறத மாவட்ட செயலாளர் ரீல்ஸா போடுறாரு. வா வா வா, அவர் கடுமையா உழைக்கிறாராம், பஸ்ஸை அனுப்புறாராம், வா வா வா, திரும்ப அனுப்பி விடுறாராம். அப்படியே அது பின்னாடி விஜயோட பாட்டு, உங்க விஜய் உங்க விஜய்னு ஒரு பாட்டு, அது ஒரு வீடியோவும் அப்பவே எடுத்து போடுறான். டேய், நீங்க திருந்தவே இல்லையா இன்னும் அப்படின்னு.
இவங்களோட அதிகபட்ச சமூக பணி, அரசியல் பணி எல்லாமே இவ்வளவுதான்.
ரீல்ஸ் தான், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
விஜய் மாதிரியே பேசுறது, இப்படி பண்றது,
அது அதுல ஒரு டேக் போட்டு விஜய்னு போட்டா போதும். அன்னைக்கு நைட் அவங்க தூங்க போகும்போதே யோசிச்சுப்பாங்க, ஒரு விஜய் பார்த்திருப்பாரு, டேக் பண்ணிட்டோம், விஜய் பார்த்திருப்பாரு, அது போதும், நாளைக்கு ஒரு 2 ரீல்ஸா போட்டு விஜயை பார்க்க வச்சிடணும், அவ்வளவுதான்.
பெரிய காரியத்தை செஞ்சுட்டோம்.
அவ்வளவுதான் அவங்களுடைய அதிகபட்சமா இருக்கு. அதுதான் நிலை. மக்களை அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னா, ஒரு சுவாரஸ்யமான ஒரு ப்ராடக்ட், ஒரு அப்டேட் கொடுக்குற ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இது விஜய். அடுத்து இந்த வருஷம் வரப்போகுது, இந்த வருஷம் வரப்போகுதுன்னு அப்படியே ஏமாத்தி ஏமாத்தி கொண்டு போற ஒரு வருஷம், அவ்வளவுதான்.
இல்ல, அவர் மேல உள்ள அந்த கவர்ச்சி வந்து அனுதாபமா மாறி கூடிருச்சு, இப்படி ஒரு கருத்து சொல்றாங்க. இல்லைங்க, விஜயுடைய அந்த இது வந்து மொத்தமா காலி ஆயிடுச்சு, எதிர்காலமே இல்லை, டோட்டல் டேமேஜ், இப்படியான ஒரு கருத்தும் இருக்குது. எப்படி அதை புரிஞ்சு
மக்கள் ரெண்டு கருத்துமே சொல்லல. இது ரெண்டுமே என்னன்னா சோசியல் மீடியால பண்ணப்படுற ஒரு நெரேட்டிவ் தான். ஒண்ணு அனுதாபமா இருக்கிறது, அது வந்து டிவிக்கே ஆளுங்க பண்றதுதான். ரெண்டாவது இந்த பக்கம் ஆப்போசிட் பார்ட்டி பண்றதுதான். மக்கள் வந்து இவங்க யாருமே கண்டுக்கல. அவங்க எப்ப இவரை அங்கீகரிப்பாங்க அப்படின்னா, தேர்தல் நேரங்கள்ல இவர் மக்களோட மக்களா வராரா, பூத் கமிட்டியை அவங்க ஸ்ட்ராங் பண்றாங்களா அப்படின்னும் போதுதான் அவங்க அங்கீகரிப்பாங்க. இது எல்லாமே சோசியல் மீடியா வார் தான், சோசியல் மீடியா வார் தான். நீ அவர் என்னமோ கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்டு மூச்சு திணறாம தண்ணி கிடைக்காம அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்த மாதிரி இவங்க போர்ட்ரேட் பண்றானுங்க. இது அந்த மாதிரி நடக்கல. இது ஒரு வார் தான். இது எல்லாமே பண்றது ஆதவ் தான், முழுக்க முழுக்க ஆதவ் தான். நீங்க நல்லா நோட் பண்ணா தெரியும், ஆதவ் இந்த கட்சிக்குள்ள போனதுக்கு அப்புறமா தான் இந்த அபியூசஸ் அதிகமாகுது.
எல்லாரையும் திட்டுறது, கெட்ட வார்த்தையில பேசுறது.
திட்டுறது, கெட்ட வார்த்தையில திட்டுறது, அபியூஸ் பண்றது. ஒருவேளை கருத்தியெல்லாம் தெரியலன்னா உடனே அவனை அபியூஸ் பண்ணு, அவனை வந்து என்ன ஹேண்டில் வேணாலும் பண்ணு, ஹனி டிராப்பிங் ரேஞ்சுக்கு இறங்குறாங்க. ஹனி டிராப்பிங்னா ஒரு மாவட்ட செயலாளர் ஓப்பனா ஹனி டிராப்பிங் பண்ணிருக்காரு. கேட்ட உடனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னங்க சொல்றீங்க?
எனக்கு ஆச்சரியமா இருக்குது, எந்த அரசியல் உணர்வோ எந்த இதுவுமே இல்லாம முழுக்க முழுக்க ஒரு கட்சி கரப்ஷன் ஆகிறதுக்காக ஒரு 50 வருஷம் டைம் வேணும்ல.
ஆமா, வரும்போதே நீங்க எனக்கு ஒண்ணுமே இல்லை, இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க வந்து இன்டர்போலோ இல்ல பெரிய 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 இதெல்லாம் வரணும்னு அவசியமே இல்லை.
இது வரும்போதே கரப்ஷனா வருது.
ஒரு 10 வீடியோ தவெகவுக்கு அகைன்ஸ்டா போடுங்க, 11வது நிமிஷம் உங்களுக்கு வந்து அண்ணே எங்க மாவட்ட செயலாளர் பத்தி லீலைகள்லாம் நான் வச்சிருக்கேன், உங்களுக்கு அமுச்சு விடவா, மெயிலா வாட்ஸ்அப்பா எதுல அமுச்சு விடுன்னு கேட்பாங்க. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, என்கிட்ட ஒரு மாவட்ட செயலாளரோட ஒரு 40 நிமிஷம் ஆடியோ இருக்கு. அதுல அந்த அவருடைய வக்கரமான பேச்சு, பெண்களை அவர் எப்படி நினைச்சிருக்காருன்னு ஆடியோலாம் கேட்கவே முடியல. ஒண்ணு. ரெண்டாவது, தவெக கொடி போட்டு ஆட்டோல ஒரு வீட்டுக்குள்ள வந்து திருடிட்டு போற சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அந்த வீட்டு ஓனரே கொடுக்குறாரு, என்னால எக்ஸ்போஸ் பண்ண முடியல, நான் பண்ணா இது பண்ண. அப்படியா, நீங்க எதுல கட்சியில? நானும் தாவேக்கால தான் இருக்கேன். என்னங்க சொல்றீங்க, அப்ப கட்சியில முறையிடலாமே. இல்ல இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, அந்த ஃபுட்டேஜ் வச்சிருக்கேன். இன்னொன்னு, ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு நடிகையை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தது இருக்கு. இப்படி பலது இருக்கு. நான் இது எக்ஸ்போஸ் பண்ணி இதுல வியூஸ் வாங்குறது என்னோட நோக்கம் இல்லை. என்னன்னா, இவர் பின்னாடி ஏராளமான இளைஞர்கள் இருக்காங்க. இப்ப நான் இதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன்னு வைங்களேன், அவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, சி அரசியல்னாலே இதான், எவனையும் நம்ப கூடாதுன்னு ஒதுங்கிடுவான்.
ஒரு அரசியல்ல இருந்து ஒதுங்குற போக்கு உருவாயிரும்.
எனக்கு அந்த முக்கியமா, ஆமா, அவர் சின்ன யங்ஸ்டர்.
90கள்ல உருவாயிடுச்சு இது மாதிரி இல்லையா?
அவன் என்ன வீட்டுல இருக்க எல்லாரையும் கூட பாக்குற வேலை பாக்குற பொண்ணு எல்லாரையும் மாஃபிங் பண்றாங்க. நம்ம அதை ரியாக்ட் ஆகுறதுன்னு வச்சுக்கோங்களேன், நானும் பழிக்கு பழி வாங்குறேன், நானும் எக்ஸ்போஸ் பண்றதுக்கு 5 நிமிஷம் ஆகுது. சரி நமக்கு தேவை ஒரு ஏதோ ஒரு சமூக பணி, அவ்வளவுதான்
அவங்களை அரசியல் படுத்தணுங்கிற கடமை நமக்கு இருக்குது.
நமக்கு இருக்கு. அதனாலதான் இதெல்லாம் வெளியிடாம வச்சிருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு பின்னாடி கீழே வேலை செய்யற எல்லாருமே சின்ன சின்ன பசங்களா இருக்கானுங்க. அவனுக்காக போஸ்ட் ஓட்டுறானுங்க, அவனுக்காக ஃபீல்டு ஒர்க் பண்றானுங்க. இப்படி ஃபீல்டுக்கு வந்து வேலை செய்யற அரசியல் சின்ன சின்ன பசங்களை இந்த சமூகம் இழந்துடக்கூடாது. இன்னைக்கு இவன் அந்த கட்சியில இருக்கான், நாளைக்கு வேற ஏதாவது கட்சிக்கு போனா நல்லா வேலை, ஒரு புரிதல் வரலாம், போயிருவான் வந்துருவான் அப்படின்னு வரும்போது நமக்கு இவனை இப்பயே முட்டுக்கட்டை போட்டு நம்ம நிறுத்திடக்கூடாதுன்ற ஒரு அக்கறை எனக்கு இருக்கு.
ஒரு புரிதல் வரலாம்.
இந்த அக்கறை விஜய்க்கு இருந்துச்சுன்னா இந்நேரம் ஒரு பெரிய மாற்றம் வந்துருக்கும். இந்த 41 உயிர்கள் போயிருக்காது.
நிறைய முத்தாய்ப்பா சொன்னீங்க. அந்த அக்கறை அவருக்கு இருந்திருந்தா அந்த 41 உயிர்கள் போயிருக்காது அப்படிங்கிறது தான். அவரை அலர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க முதல்ல இருந்து. அவர் தான் கேட்கல, இனிமேலாவது கேட்பாரா பாப்போம், இந்த வீடியோவா பாப்பாரா பாப்போம்,
டேக் விஜய்
விஜய் அட்டாக் பண்ணுவோம். சரி, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப அக்கறையோட நிறைய கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. அந்த நண்பர்கள் அதை தம்பிகள் புரிஞ்சுக்கிட்டோம். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.